நீட் பொது நுழைவுத் தேர்வை ரத்து செய்ய அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்றும் அரசியலுக்கு அப்பாற்பட்டு நீட் தேர்வை எதிர்க்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவருடன் நமது மூத்த செய்தியாளர் சுபாஷ் சந்திரபோஸ் நடத்திய கலந்துரையாடலை பார்க்கலாம்.
மத்திய அரசின் நீட் பொது நுழைவுத் தேர்வு கிராமப்புற ஏழை மாணவர்களை கடுமையாக பாதிக்கும், குறிப்பாக இடஒதுக்கீடுக்கு எதிராக அமையும் என பல்வேறு கட்சிகள் குரல் கொடுத்து வந்தாலும் பாட்டாளி மக்கள் கட்சி தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் தமிழக மாணவர்களை காக்கும் வகையில் தமிழக சட்டமன்றத்தில் சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து முன்னாள் மருத்துவ சுகாதாரத்துறை அமைச்சரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். அவரிடம் கேட்போம். தமிழக அரசினுடைய சட்ட முன்வடிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை நான் வரவேற்கின்றேன். இது சட்டமாக வர வேண்டும். இங்கே சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஜனாதிபதி அவர்கள் கையெழுத்திட வேண்டும். சட்டமாக வந்து இது தமிழ்நாட்டுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்க வேண்டும். ஆனால் இந்த சட்டத்தை உச்சநீதிமன்றம் தடை செய்தால் அப்பொழுது விளைவுகள் வரும். இதற்கு தேவை மத்திய அரசினுடைய ஆதரவு. ஆனால் மத்திய அரசு தான் இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்கின்றார்கள். கடந்த ஆண்டு கடந்த ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரியில் இந்த நீட்டு இல்லை. இந்த ஆண்டிலிருந்து அத்துணை மருத்துவக் கல்லூரி நீட்டில் அடங்கும் என்று சொல்லியிருக்கின்றார்கள். இதை கடுமையாக எல்லோரும் எதிர்க்க வேண்டும். இது வந்து ஏதோ அரசியல் கட்சி அரசியல் பிரச்சனை கிடையாது. இது வந்து மிகப்பெரிய பாதிப்பு. தமிழ்நாட்டில் உள்ள கிராமப்புற மாணவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு, சமூக நீதிக்கு எதிரானது. தமிழ்நாட்டிலுடைய இடஒதுக்கீடு கொள்கை அறுபத்தொம்பது விழுக்காடு வேறு எந்த மாநிலத்திலும் கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அதற்கு ஒரு பாதிப்பு இருக்குது. முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். கூட்டி அத்துணை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மற்ற தலைவர்கள், கட்சி தலைவர்கள் எல்லாம் பிரதமரை சந்தித்து இது கடுமையாக அழுத்தம் கொடுக்கணும். இதை ஒரு கடிதம் எழுதுனா போதாது, இவர் முதலமைச்சரை பார்த்துட்டு வந்தால் போதாது. இது கடுமையான, ஏன்னா இது மிகப்பெரிய பாதிப்பு. ஏன்னா இங்கே நம்முடைய மக்களுடைய வரி பணத்தில் தான் இங்கே இருக்கிற கட்டுமானத்தில் தான் கட்டியிருக்கிறாங்க. மருத்துவக் கல்லூரியோ மருத்துவமனைகளோ எல்லாம் கட்டியிருக்காங்க. இதில் பீகார்லேருந்து உத்தரப்பிரதேஷ்லேருந்து அங்கேருந்துலாம் வந்து படிக்கிறதுக்கு இங்கே வாய்ப்புகள் இருக்குது. அதில்
ஜல்லிக்கட்டுக்கு மிகப்பெரிய ஒரு சட்ட போராட்டம் நடத்தி எல்லா கட்சிகளும் ஒருமித்த கருத்தோடு ஒரு குரல் கொடுத்தாங்க. இந்த நிலையில் இதே நிலை வந்து இந்த சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்பட்டு ஜனாதிபதி ஒப்புதல் பெறப்பட வேண்டும். அதுவும் இல்லாமல் இது வந்து தடை செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கா? அதை தடை ஏற்பட்டால் அதை உடைப்பதற்கான வழிமுறைகள் என்ன என்ன செய்ய வேணும்?
அதான் இப்போதைக்கு சட்டம் நிறைவேறி ஜனாதிபதி கையெழுத்திடணும். அதற்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், வலியுறுத்தணும். அது ஜனாதிபதி கையெழுத்திட்ட பிறகு அது வந்து சட்டமாக வந்துடும். ஆனால் பிரச்சனை வந்து உச்சநீதிமன்றம் தான். கடந்த ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் நீதிபதிகள் வந்து துடிச்சிட்டு இருந்தாங்க, இது எப் கொண்டு வந்து ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு நம்ம சொல்கிற வாதனைலாம் அவங்களுக்குலாம் புரியல, ஏற்றுக்கல அவங்களுக்கெல்லாம். ஏன்னா சொல்கிறோம், இது வந்து முதல்ல இந்த நீட் பொது தேர்வு வரணும்னா எல்லா மாநிலத்திலோட ஒரே கல்வி முறை இருக்கணும். இதுவே வந்து முரண்பாடான வருது. சிபிஎஸ்சி தரத்தில் பரீட்சை வச்சுக்கிட்டு இங்கே சமச்சீர் கல்வியில் பரீட்சை படிக்கிற பிள்ளைங்களுக்கு எப்படி வந்து போட்டியிட முடியும்?
கருத்து நிலவுது சார். இந்த நீட் தேர்வு இதில் வந்து கூட முறைகேடுகள் படுவதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. சிலர் வந்து ஒரு சிலர் வந்து தங்களுடைய வாய்ப்புகளை பயன்படுத்தி சாதகமாக்கி கொண்டு சீட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பது ஒரு கருத்து நிலவுது. அது உண்மையா?
எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா என்னுடைய தெரிஞ்சவர் ஒருத்தர் வந்து டெல்லியிலேருந்து சண்டிகர் வரைக்கும் ட்ரெயினில் போயிட்டு இருந்தார். அவருக்கு அவர் தற்செயலாக ஒருத்தர் அவர்கிட்ட பேசிக்கிட்டப்போ சொன்னார், உங்களுக்கு வந்து நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணணுமா, யாராவது இருக்காங்களா சொல்லுங்கள், ஒரு ஒரு கோடி ரூபா செலவாகும் அப்படின்னு ஒரு செய்தி எனக்கு வந்துடுது. அப்போது நிச்சயமாக இது வந்து முறைகேடுகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று நம்ம கடந்த காலத்தில் பார்த்துருக்கோம், பீகாரில் எவ்வளோ முறைகேடுகள் வந்து தே தேர்வுனா மு பீகாரில் முறைகேடுகள் அவ்வளோ நடந்துட்டு வருது. அதில் இதெல்லாம் நான் பார்க்குறப்போ இது வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பு ஏற்படும். அதில்
இந்த சட்ட முன்வடிவு சட்டமாக்கப்பட்டால் இது வந்து நிச்சயமாக ஒரு வலுமையானதாக இருக்கும் நினைக்கிறீங்களா?
எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா உச்சநீதிமன்றம் கடுமையாக எதிர்த்தாங்க, இது கொண்டு வந்தே ஆகணும்னு சொன்னாங்க. மத்திய அரசும் அதுக்கு ஆதரவு கொடுத்து அதை கொண்டு வந்திருக்காங்க. மத்திய அரசில் நாடாளுமன்றத்தில் கடந்தான சட்டத்தை நிறைவேற்றிருக்காங்க. அதில் இப்போ மாநில அரசு ஒரு சட்டம் அது கொண்டு வர்றது வந்து சட்ட ரீதியாக எந்த அளவுக்கு இது வந்து த ஒரு ஒரு இதுவாக நிலுவையில் இருக்கும் அல்லது ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும்னு எனக்கு வந்து சந்தேகமாக தான் இருக்குது. ஆனால் எந்த விளைவில் வந்தாலும் அது அத்தனை கட்சிகளும் ஒன்றாக சேர்ந்து இதை கடுமையாக எதிர்க்கும்.